அனைவருக்கும் SHIVANSHAKTHI ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் கன்னிராசியினருக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள், அதாவது பிப்ரவரி மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். கன்னிராசிக்கு பல கிரகங்களினுடைய அமைப்பு சாதகமான விஷயங்களை தந்தாலும் ராசியில கேது அமர்ந்து பல சோதனைகளை எதிர்கொண்டு இருந்திருப்பீங்க. பல கிரகங்கள் இடம் மாறக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள் கன்னிராசியினருக்கு எப்படிப்பட்ட காலமாக இருக்க பெறப்போகிறது? இந்த காலம் இனிமையான காலமாக இருக்குமா? எந்தெந்த விஷயங்கள்ல கன்னி ராசியினர் கவனமாக இருக்க வேண்டும்? கன்னி ராசியினருக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம், குடும்பம், ஆரோக்கியம், பொருளாதாரம், நிதி நிலைமை இப்படி அனைத்து விஷயத்திலையும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னிராசியினரை அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய சேர்க்கை மற்றும் பெயர்ச்சி அடிப்படையில் பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் இல்லாத ஒரு காலமா இந்த காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இனிமையான மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க காணப்போகிறீங்க. பண வரவு சற்று அதிகரித்தும் காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியம் ஓரளவுக்கு மேம்பட்டு காணப்படும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக எதிர்பாராத நல்ல காரியங்கள் தங்களுடைய வாழ்க்கையில இனி ஒவ்வொன்றாக நடைபெற போகிறது. எல்லா முயற்சிகளுக்கும் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. இந்த காலம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. முயற்சிகள் உடனடியாக கைகூடும், வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். எதிர்பாராத அளவுக்கு நல்ல செய்திகள் முன்னேற்றத்துடன் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். வராமல் இருந்த தொகை தங்களுடைய கைக்கு வந்து சேர வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தினுடைய துவக்கத்திலேயே குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய நிலையில ராசியை நேரடியாக பார்க்கறதுனால தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு காலம். உங்களுடைய சோதனைகள், வேதனைகள், துயரங்கள் அனைத்துமே விலகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொன்னா அது இந்த காலமாக தங்களுக்கு அமையப்பெற வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சுபகாரிய தடைகள்ல இருந்த சுவடே தெரியாமல் தடைகள் காணாமல் போக போகிறது. திருமணம் சட்டென்று முடியக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது அப்படின்னு பெரிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய தங்களுடைய திட்டங்கள் தடையின்றி நடைபெறவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல இருக்கிறவங்க தங்களை நிரூபித்து அடுத்தடுத்த வாய்ப்புகளை பெற சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் பெயர்ச்சியால பெரிய ஆதாயத்தையும் அடைவீங்க. அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே நேரம் உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. இந்த காலகட்டத்தில் சனி பகவானினுடைய ஆட்சி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் புதன் பகவானும் இணைவது தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பெரிய முன்னேற்றத்தை செல்லும் வாய்ப்பு கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பணவரவு அதிகரிக்கலாம். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்களும் தீரப்பெறுவீங்க. வராது அப்படின்னு நினைத்த கடன் கூட வசூலாகும். ஒத்துழைப்பு அதிகரித்து காணப்படும். அதே சமயம் இந்த காலகட்டம், அதாவது பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் மாற்றம் காணாமல் இனி இந்த நிலையே உங்களுக்கு தொடரும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான கிரகங்கள்ல ஒன்று சுக்கிரனுங்க. கன்னிராசிக்கு சுக்கிரன் உச்சமடைவது ராஜ யோகத்தை கொடுக்க போகிறது. குடும்பத்துல மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. பெரிய தொகை கிடைக்கப்பெறுவீங்க. கையில பணப்புழக்கம் தாராளமாகவே இருக்கும். நல்ல விஷயங்கள் மெனக்கெடாமல் நடக்க ஆரம்பிச்சிடும். அதிர்ஷ்டசாலியாக நீங்க உணரவும் ஆரம்பிப்பீங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்துல உடல் ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி உஷ்ணம், சரும அலர்ஜி, செரிமான பிரச்சனைகள் போன்றவையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய காலத்தை எளிதாக உங்களால எதிர்கொள்ளவும் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருந்தாலும் சில விஷயங்கள் எதிர்மறையாக நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்தை நீங்க சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டிய காலமாகவும் அமையப்பெறலாம். சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா மனக்குழப்பம் உங்களுக்கு உண்டாகும். அதனால் எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சொத்து சம்பந்தமான காரிய தடைகளும் விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பயணங்கள் மூலமாக நன்மையை அடைவீங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவாங்க. தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்லதாகவே இருக்கப்பெறும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நிலை மாறி முன்னேற்றம் உண்டாக பெறுவீங்க. ஓரளவுக்கு லாபம் அடைவதற்கான வாய்ப்பு சிலருக்கு அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தங்களுடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்கள் எப்பொழுதுமே இருக்காது. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளினுடைய செயல்பாடுகள் தங்களுடைய மன திருப்தியை அதிகரிக்க செய்யும். வேடிக்கை வினோதங்களை கண்டுகளிக்கக்கூடிய சூழ்நிலை தங்களுக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் கண்ணோய் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. வேலை தவறி உணவு உண்ணும்படியும் நேரலாம். தொழிலில் திடீர் போட்டி இருக்குங்க. வீண் வார்த்தைகளை பேசுறத தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்க பெறலாம். அதே சமயம் ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக பணியாற்றுறதுனால உடல் சோர்வடையும் ஆரம்பிக்கும். அதே மாதிரி மேலிடத்திடம் கொஞ்சம் பேச்சுக்களை தவிர்ப்பது, அதாவது வீண் பேச்சுக்கள், விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் இவை எல்லாத்தையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது வேண்டாத பிரச்சனை உங்களுக்கு தலை தூக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. யாரிடமும் வீண் சண்டையை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துல அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவு பாதிப்பு இல்லை. இருந்தாலும் ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சாதுரியமான தங்களுடைய பேச்சின் மூலமா வியாபாரத்துல கூடுதல் லாபத்தை பெற முடியும். விலகி சென்ற வாடிக்கையாளர்கள் மீண்டும் வரவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதே சமயம் மன வருத்தத்துடன் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவங்க மீண்டும் வந்து சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நீடிக்க பெறும். பிள்ளைகளுக்கு தேவையான ஆடை அணிகலன்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமானது. குடும்ப வாழ்க்கைக்கும் நீங்க தனித்துவமான முக்கியத்துவத்தை அளிக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். நிதி நிலைமை சற்று சீராகவே இருக்கும். அதே சமயம் தேவையற்ற செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. படைப்பு திறன் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரிக்கவும் செய்யலாங்க. குடும்ப உறவுகளில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதனால் நிதானமாக பேசுவதோடு வெளிப்படையான மனநிலையோடு அணுகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையை சமநிலைப்படுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. அதே சமயம் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வசப்படக்கூடிய காலம் இந்த காலமாகவும் இருக்கலாம். அதனால தங்களுடைய கோபத்தையும் உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலையையும் நீங்க கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதனால உங்களுடைய மனநிலையை நிதானமாக பராமரிக்க பாருங்க. வேலையை வேலை போல அதிகமாகவே இருக்கவும் செய்யலாம். இருந்தாலும் உங்களுடைய கடின உழைப்பால அனைத்து வித சவால்களையும் சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. குடும்ப உறவுல சில பதட்டமான சூழல் இருக்கத்தான் செய்யும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிதி நிலைமை சுமாராகவும் இருக்கலாம். முதலீடுகள் விஷயத்துல சற்று கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலத்துல அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக உங்களுடைய மன அழுத்தத்தை தவிர்ப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. நிதி நிலைமை ஓரளவுக்கு சாதகமாக இருக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய வேலை மற்றும் குடும்ப உறவுகளை சமாளிக்கிறது அவசியம். ஒரே நேரத்துல பல வேலைகளை செய்ய வேண்டிய சூழ்நிலை பலருக்கும் உருவாகலாம். குடும்ப உறவுகள் மேம்படுத்த முயற்சி பண்ணுவீங்க.
அதே மாதிரி பணியிடத்துல புதிய வாய்ப்புகள், வருமான ஆதாரங்களும் ஒரு சிலருக்கு உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. தங்களுடைய இலக்குகளை அடையிறதுல முழு கவனத்தை செலுத்துவீங்க. உங்களுடைய பேச்சு, செயல்பாடுகளை சுய பரிசோதனை செய்யறதன் மூலமா அனைத்து வித நன்மைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சில சில சுய நரியிடம் வந்து நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. ஏன்னா அவர்கள் பல விதத்தில் உங்களுக்கு பார்க்கும் பொழுது மறைமுகமாகவோ அல்லது நேர் எதிராகவோ பிரச்சனைகளை உண்டு பண்ண வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் சுய நரிகளிடத்துல கொஞ்சம் அதிக கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. சச்சரவுகள், அதாவது தேவையற்ற சச்சரவுகளை இந்த நேரத்துல தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய நிதி நிலையை பராமரிக்கிறதுல அதீத கவனத்தை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. நிதி ஆதாயங்களில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அக்கறை காட்டுங்க. புதிய திட்டங்கள், யோசனைகள் மூலம் வெற்றிகளை குவிப்பீங்க. உங்களுடைய படைப்பாற்றல், தனிப்பட்ட வாழ்க்கை, வேலை, தொழில் தொடர்பான விஷயங்கள்ல திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. முதலீடு செய்யறதுல புத்திசாலித்தனமாக முடிவுகளை எடுப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.